அனைவருக்கும் வணக்கம். பணம் சம்பாதிக்க 16 மந்திரங்கள். இந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நம் அனைவருக்கும் அதை நியாயமான முறையில் நல்ல முறையில் பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அப்படி நம்ம பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழிலில் ஈடுபடும் போது அதற்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளை நாம் தெரிந்து வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. பணம் சம்பாதிக்கணும், அதிக அளவில் பணம் ஈட்டணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான தெய்வமாக நம்ம நினைக்கிறது லக்ஷ்மி தேவியை தான். லக்ஷ்மி வழிபாடு மிகுந்த செல்வத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது குபேர வழிபாடு. இந்த லக்ஷ்மி வழிபாடும் குபேர வழிபாடும் மிகுந்த நமக்கு செல்வங்களை நமக்கு சம்பாதித்து கொடுக்கும். அதே சமயம் நம்ம எல்லாராலும் பின்பற்றக்கூடிய மிக எளிமையான வழிபாடு அப்படின்னு சொன்னால் நம்முடைய விநாயகர் வழிபாடு. விநாயகர் அப்படின்னு அவர் முழு முதற் கடவுள், முதற் கடவுள். பிள்ளையாரை வணங்கினா எல்லா பிரச்சனைகளும் நீங்கி போயிடும் அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். எல்லா நன்மைகளும் நமக்கு வந்து சேரும். அப்படி இருக்கக்கூடிய விநாயகரை நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு மிகுந்த அளவில் பணம் கிடைக்கும், செல்வம் சேரும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முறை. அதன்படி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளை விநாயகரை நம்ம வழிபடணும். அவர் வழிபடும் போது அருகம்புள்ள அவருக்கு மாலையை அணிவித்து அருகம்புள்ள அவருக்கு காணிக்கையாக கொடுத்துட்டு நம்ம விநாயகரை வழிபடணும். அதே சமயம் அப்படி விநாயகரை வழிபடும் போது 16 நாமங்கள், அவருக்கே உரிய 16 நாமங்கள் அவருடைய பெயர்களை சொல்லி நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா மிகுந்த சிறப்பாக இருக்கும். அந்த 16 நாமங்கள் என்ன அப்படின்னு சொன்னா விநாயகரை வழிபடும் போது இந்த 16 நாமங்கள் நம்ம சொல்லணும். சுமுகன், ஏகதந்தன், கபிலன், கஜகர்ணகன், லம்போதரன், விகடன், விக்னராஜன், விநாயகன், தூமகேது, கணார்த்தியசன், பாலசந்திரன், கஜானனன், வக்ரதுண்டன், சூர்பகர்ணனன், ஹேரம்பன், ஸ்கந்த பூர்வஷன். இந்த 16 நாமங்களையுமே தினந்தோறும் சொல்லி நம்ம வழிபட்டோமேனா நமக்கு பண பிரச்சனைகள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நாமங்களை நம்ம சொல்லும் போது முன்னாடி ஓம் அப்படின்னும் பின்னாடி நமக அப்படின்னும் சேர்த்துக்கணும். உதாரணத்துக்கு ஓம் விநாயகன் நமக, ஓம் தூமகேது நமக, ஓம் கபிலன் நமக, ஓம் விகடன் நமக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மந்திரங்களை நம்ம சேர்த்து சொல்லி விநாயகனை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய பண கஷ்டம் தீரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி எந்த விதமான நல்ல காரியங்கள் நம்ம வீட்டில் ஆரம்பித்தாலும், ஒரு திருமணம் ஆரம்பித்தாலும் சரி, குழந்தைகளுக்கு ஒரு புதிய படிப்பு ஆரம்பித்தாலும் சரி, புதிய தொழில் ஆரம்பித்தாலும் சரி, இல்லை வெளியூருக்கு நம்ம எங்கேயாவது ஒரு பயணம் போனாலும் சரி, எந்த காரியம் நம்ம செய்தாலும் விநாயகரை வழிபட்டு செய்தோமே ஆனால் அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக ஒரு சிறப்பாக அமையும். நன்றி.